Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டுக்குள்ள தெய்வ சக்தி இருக்கணும், டிவைன் எனர்ஜி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுவோம். எல்லாருமே நிறைய அதுக்காக போட்டோஸ் வாங்கி வைப்போம், வீட்டை சுத்தமா வச்சுக்குவோம், தீபம் ஏற்றுவோம். இருந்தாலும் நமக்கு வீட்டுக்குள்ள நம்ம குலதெய்வம் வந்துருச்சா, நம்ம கும்பிடுற சாமி நம்ம வீட்டுக்குள்ள இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இந்த இடத்துல அந்த தெய்வ சக்தியை ஆகர்ஷணம் பண்ணி வீட்டுக்குள்ள கொண்டு வரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். அதை பண்ணுங்க. நிச்சயமா அந்த எனர்ஜி, அந்த ஃபீல் ஆகும் உங்களுக்கு. அந்த சக்தி, தெய்வ சக்தி, அந்த டிவைன் எனர்ஜி வீட்டுக்குள்ள வந்ததை நீங்க உணருவீங்க. இதுக்கு நல்ல நாட்டு மருந்து கடைகள்லயும் நீங்க வந்து தர்பப்புல் நல்லா ஒரு கட்டுக்கட்டா ஒரு 4 கட்டு வாங்கிக்கிங்க. இந்த அளவுக்கு ஒரு 4 கட்டு வாங்கிக்கிங்க. நல்லா ஒண்ணு போல நீட்டா இருக்கிற மாதிரி வாங்கிக்கிங்க. அல்லது வாங்கிட்டு வந்து கூட நல்லா பிரிச்சு கட்டிருங்க. நீங்களே அழகா கட்டிட்டு அந்த தர்பப்புல்ல அந்த மாதிரி கட்டி வச்சுட்டு நல்லா ஒரு பச்சை நூல் போட்டு கட்டி வச்சிருங்க. மேல தொங்க விடுற மாதிரி கட்டி வச்சுட்டு கொஞ்சம் பன்னீர் ஊத்திங்க. ஒரு அரை லிட்டர் பன்னீர் ஊத்திட்டு அதுல பச்சை கற்பூரம் கொஞ்சம் நல்லா பொடிச்சு போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரைச்சிட்டு அதுல கொஞ்சம் ஏலக்காய் பொடி கூட நீங்க போடலாம். போட்டுட்டு நீங்க வந்து இந்த தண்ணியில இந்த தர்பப்புல்ல நல்லா ஊற வச்சிருங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு அப்படியே எடுத்து வீட்டோட 4 மூலையிலையும் கட்டிருங்க, தொங்க விட்டுருங்க. தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆகர்ஷணம், தெய்வீக சக்தி உள்ள கொண்டு வர வாய்ப்பு இந்த தர்பப்புல்லுக்கு. ஏன்னா நீங்க வந்து கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா தர்பப்புல்லை வச்சுதான் அந்த இடத்துல வந்து எனர்ஜி கொடுப்பாங்க. அப்ப அந்த எனர்ஜி இருக்கக்கூடிய ஆற்றல் சக்தி வந்து இந்த தர்பப்புல்லுக்கு இருக்கிறதுனால இது போல செய்து மாட்டிட்டீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி உள்ளுக்குள்ள வரும். தேவைப்படும் போது வாரம் ஒரு முறை கூட இந்த தர்பப்புல்லை கழட்டி நல்லா கழுவிட்டு திரும்பவும் இது போல பன்னீர்ல பச்சை கற்பூரம் ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு அதுல ஊற வச்சு நீங்க கட்டலாம். ரொம்ப ஒரு நல்ல ஒரு தெய்வ சக்தியை உள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு அருமையான பரிகாரம். நீங்க இதை செஞ்சு நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.